அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group four நடந்து முடிஞ்ச group four ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் பன்னெண்டு அதற்குரிய கேள்வியில் கலைச்சொற்கள் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த குரூப் ஃபோருக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம கலைச்சொற்களை நம்ம ஸ்கூல் புத்தகத்துல நிறையா படிச்சிருப்போம். ஓகேங்களா? நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அனைத்து பிடிஎஃப்மே அதில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த கலைச்சொற்கள் சம்மந்தமான பிடிஎஃப்பையும் நான் அதில் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் வந்து கவனம் அதை கவனிச்சுக்கோங்க. இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நிறைய தகவல்கள் இது வந்து பார்த்தோம்னா கலைச்சொற்கள் நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் தமிழ் தமிழ் சிறப்பு தமிழ் பழைய புத்தகம் எல்லாத்தையும் நம்ம கலைச்சொற்கள் நிறைய படிச்சிருப்போம். ஆனால் இந்த சிறப்பு தமிழ் இந்த எக்ஸாம் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் கலைச்சொற்கள் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா தமிழ் இணைய கல்விக் கழகம் அதிலிருந்து அந்த வெப்சைட்டில் இருக்கிற தமிழ் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் இருக்கிறத அதிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான தகவல் இது எல்லாமே. ஓகேங்களா? புதிய நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, கலைச்சொற்கள் பாருங்கள், ரொம்ப கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய தகவல்கள் இருக்குது. புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தருக. ஆக்சுவலி ஜாகிரபிக்கலில் வந்து பார்த்தோம்னா அட்வான்ஸ் அப்படின்ற சொல்லுக்கு என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடற்கரை இயக்கம், அதான் உண்மையான சொல்லு புவியியலில் வந்து அட்வான்ஸ்ன்றது. இதில் நம்ம எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா தமிழில் இருக்க அட்வான்ஸ் தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் கு குரோமில் போட்டாலே வரும். அதில் போய் நூலகத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, அட்வான்ஸ்ன்றது கடற்கரை இயக்கம். புவியியலில் வந்து என்ன சொல்கிறாங்க, அட்வான்ஸ்ன்றது கடற்கரை இயக்கம். ஜா ஜாக்லஜி இருக்காப்பா, ஜியாலஜின்னு இருக்கா, அட்வான்ஸ்ன்றது கடற்கரை இயக்கம். இன்ஜினியரிங்லேயே அது கடற்கரை இயக்கம் தான் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புவியியலில் அட்வான்ஸ்ன்றது என்ன அர்த்தம் அப்படின்னா கடற்கரை இயக்கம் என்று பொருள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கடற்கரை இயக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இன்ஜினியரிங் டெக்னாலஜி அந்த கடற்கரை இயக்கம் தான் சொல்கிறாங்க. கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க கண்டறிக. கிளாசியர். கிளாசியர் அப்படின்றதுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளாசியர் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா பனியாறு தான். அக்ரிகல்ச்சருக்கும் பனி பரிப்பா பனிப்பரிப்பாலை பனிப்பாறையாறு, ஆந்த்ரோபயாலஜிலையும் வந்து பனியாறு, இன்ஜினியரிங் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலுமே கிளாசியர்னு என்ன அர்த்தம், பனியாறு என்று அர்த்தம். தமிழ் இணைய கல்விக் கழகம் தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் போய் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஓகேங்களா? என்ன இருக்குது கலைச்சொல்லுக்கு இணையான கிளாசியர் என்ன அர்த்தம், கிளாசியர் என்றால் பனியாறு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா பொறியியலில் அன்க்ரோச் என்ற ஆங்கில சொல்லுக்கு கலைச்சொல்லை தருக. இது இன்ஜினியரிங்கில் கேட்டிருக்காங்க. ஆங்க்ரோச் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தோம்னா ஊன்றுதலை என்று பொருள். ஆங்க்ரோச்ன்றது பார்த்தோம்னா இந்த இருக்குது. இன்ஜினியரிங்க்கும் ஊன்றுதலை, இன்ஜினியரிங் என்ன அர்த்தம்னா ஊன்றுதலை என்று பொருள். இதே அக்ரிகல்ச்சருக்குள்ள வந்து பார்த்தோம்னா பிடிப்பு, பிடிமானம், நங்கூரம் என்று பொருள். ஓகேங்களா? புதிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அது படிப்போமா வேணாமா அப்படின்ற மனநிலையில் இருப்பீங்க. ஸோ நம்பிக்கை விட்டுறாதீங்க. அடுத்த தடவை கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்பிக்கை விடாமல் படிங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து அடோரிங் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடோரிங் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா போற்றுதல்.
அடோரிங்ன்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து என்னது? அடோரிங்னா ஹோம் சயின்ஸில் அடோரிங்னா போற்றும், போற்றுதல் என்ற பொருள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிய விசுவல் ஸ்கேனர். விசுவல் ஸ்கேனர் அப்படின்றது என்னது? கட்புல மேவி, கட்புல உணர்தல், காட்சி உணர்தல் ரெண்டுமே சொல்லலாம். விசுவல் ஸ்கேனர்ன்றது அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விசுவல் ஸ்கேனருக்கு வந்து கட்புல மேவி அப்படின்றாங்க இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியில். ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. வேட்ரான் அப்படின்னு என்ன அர்த்தம்? வேட்ரான் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா திறனாளர்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஓகேங்களா? என்ன சொல்ல? தொன்மை மிகு. தொன்மை மிகுன்னு என்ன சொல்லலாம்? தொன்மை மிகு, பழமையான, திறனாளர், இல்லாட்டி காலம் கடத்துபவர், எல்லாமே சொல்லலாம். இந்த மாதிரி தான் வெட்ரான் அப்படின்றதுக்கான பொருள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மோனோபோலி கண்ட்ரோல் என்ற கலைச்சொல்லிற்கு தமிழ் சொல்லை கண்டறிய. மோனோபோலி அப்படின்றது என்னது? தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. மோனோச்சொல் மோனோபோலி என்ன அர்த்தம்? தனி வல்லாண்மை கட்டுப்பாடு, அதான் மோனோபோலி கண்ட்ரோல். ஓகேங்களா? இதை என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மோனோபோலி அப்படின்றது பேங்கிங் செக்டாரில் தனி தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வரலாற்றில் ஒயிட் ஹால் எனும் சொல்லிற்கு இணையான சொல்லை கண்டறிக. ஒயிட் ஹால் நம்மளுடைய வெள்ளை மாளிகை அப்படின்னு நினச்சிட்டு அமெரிக்கான்னு போட்டுரும். ஆனால் ஆன்சர் வந்து பிரிட்டன் பிரிட்டானிய அரசோட அலுவலகத்துக்கு பேர் தான் ஒயிட் ஹால். வரலாற்றில் வரலாற்றில் இந்த கொடுத்துருக்காங்க அழகாக. ஹிஸ்ட்ரியில் வந்து ஒயிட் ஹால்ன்றது பிரிட்டானிய அரசின் அலுவலகம், அதான் வந்து ஒயிட் ஹால். ஓகேங்களா? அடுத்து ப்ரீ சென்சார்ஷிப் அப்படின்றாங்க. ப்ரீ சென்சார்ஷிப் அப்படின்றது என்னது? ஆனால் ஃபஸ்ட்டு இது என்னது? ப்ரீ சென்சார்ஷிப்ன்றது என்னது? முன் தணிக்கைன்னு சொல்கிறோமா, முனைவம்னு சொல்கிறோமா? என்னது ப்ரீ சென்சார்ஷிப்ன்றது எதை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா முன் தணிக்கை. அப்போ இதை வச்சு நம்ம அடிச்சிடலாம். ப்ரீ சென்சார்ஷிப்ன்றது என்னது அப்படின்னா முன் தணிக்கை. முன் தணிக்கைன்றது என்னது? ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு ஏழை மட்டும்தான் இருக்குது. இப்போ ப்ரீ சென்சார்ஷிப்னா முன் தணிக்கை. போ போய்சேஷன் அப்படின்றது என்னது? உடைமை. ப்ரீஸ்கிரிப்ஷன் அப்படின்றது என்னது அப்படின்னா நீடனும் பேகம். அப்புறம் வந்து ப்ரீமியம் அப்படின்றது என்னது? முனைமம். ப்ரீமியம்னா நம்ம தவணை கட்டுறோம்ல, அதான் சொல்கிறாங்க. ப்ரீமியம்னா த முனைமம். இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? போசசன் அப்படின்றது உடைமை, துப்பரிமை, தூய்ப்புரிமை அட்மினிஸ்ட்ரேஷனில். அதுவே அக்ரிகல்ச்சரில் போசஷன்றது உடைமையை பெற்றிருத்தல். பேங்கிங் பேங்கிங் செக்டாரில் பொசஷன்றது என்னது? போசசன்றது கையுடைமை. ஃபோக்லோர் அப்படின்றதுல வந்து ஆவியேற்றம். அது ஃபாரஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோம்னா போசஸ்ன்றது உடைமையை உடைமையாக பெற்றிருத்தல். ஹோம் சயின்ஸில் வந்து பார்த்தோம்னா உடைமை, தூய்ப்பெருமை, உடைமை பெறல். லாவில் வந்து பார்த்தோம்னா சுவாதீனம், உடைமை அப்படின்றாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த பேர் வந்து மாறுது. ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்குமே வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து மாறி மாறி வருது. ப்ரீமியம்ன்றது என்னது? அட்மினிஸ்ட்ரேஷனில் தவணை கட்டணம், பரிசினம், ஊக்க ஊதியம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பேங்கிங் செக்டாரில் முனைமம்னு சொல்கிறாங்க. அதான் நம்ம வந்து பேங்கிங் செக்டாரா அது அக்ரிகல்ச்சர் செக்டாரா அப்படின்னு அதை பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். இது என்ன செக்டாரு, இவங்க என்ன கொஷின் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ பேங்கிங் செக்டார் தான் ஃபுல்லாமே இதில் வந்து வருது. ப்ரீ சென்சார்ஷிப் முன் தணிக்கை, போஸ்ட் அசஸ்ன்றது வந்து நீடனு பேகம். ஓகேங்களா? ப்ரீமியம்ன்றது என்னது? முனைமம். ப்ரிஸ்கிரிப்ஷன்ன்றது நீடனு பேகம். ஓகேங்களா? ஓகே.
அடுத்து அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா டார்க் ஃபைபர். டார்க் ஃபைபர் அப்படின்றது என்ன? ஃபைபர்னால் இலை, அப்படின்னா இருட்டு இலை. இருட்டு இலைன்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷனில் வருது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா டார்க் ஃபைபர் அப்படின்றது இருட்டு இலை. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். டார்க் ஃபைபர்ன்றது இருட்டு இலை. டென்சிட்டியாக நமக்கு தெரியும் அடர்த்தின்னு சொல்லி. அப்படின்னா வந்து நாலுக்கு ரெண்டு அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அப்புறம் டிமான் அப்படின்றது என்ன? டிமான்ன்றது பின்னணி நிரல். ஓகேங்களா? டார்க்கஸ்ட் அப்படின்றது என்ன? மூணு, மிகு இருள்மை. டார்க்கஸ்ட்ன்றது என்னது? மிகு இருள்மை. அப்புறம் ஆப்ஷன் வந்து பி. அதாவது விர்ச்சுவல் மெம் அகாடமியில் என்ன கொடுத்துருக்காங்க? அந்த இணைய கல்விக் கழகத்தில் வந்து பார்த்தோம்னா டார்க் ஃபைபர் அப்படின்றது இருட்டு இலை. ஓகேங்களா? ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிமான்றது பின்னணி நிரல். டிமான்றது என்னது? பின்னணி நிரல். டார்க்கஸ்ட் அப்படின்றது மிகு இருள்மை. டார்க்கஸ்ட்ன்றது மிகு மிகு இருள்மை. அபுலியா அப்படின்றது என்ன அர்த்தம்? அபுலியா அப்படின்றது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தா மன உறுதி குறைபாடு. மன உறுதி குறைபாடு தான் வந்து என்னது? அபுலியா. அதுக்கப்புறம் என்னது? அகோமியா. அகோமியான்றது என்னது? அகோமியான்றது தலைவழுக்கை. ஓகேங்களா? ஆப்ஷன்ஸ் அப்படின்றது என்னது? ஆப்ஷன்ஸ் அப்படின்றது சீல்கட்டி. ஓகேங்களா? அலோபிக்காயா யூனிவர்சல்ஸ் அப்படின்றது உடல் வழுக்கை. இது ஒவ்வொன்றுமே அழகாக கொடுத்துருக்காங்க. அபுலியான்றது மன உறுதி குறைபாடு. ஓகேங்களா? அகோமியான்றது வந்து தலைவழுக்கை. அதுக்கப்புறம் என்னது? ஆப்ஷன்ஸ்ன்றது வந்து பாருங்கள், இது வந்து அக்ரிகல்ச்சரில் சீல் கட்டி, பயாலஜிலையும் ஆப்ஷன்ஸ் அப்படின்றது வந்து சீல் கட்டி தான், ஹோம் சயின்ஸ்லேயும் ஆப்ஷன்ஸ்ன்றது சீல் கட்டி தான், மெடிசன்லேயும் ஆப்ஷன்ஸ்ன்றது சீல் கட்டி தான், வெட்டினரி சயின்ஸ்லேயும் ஆப்ஷன்ஸ்ன்றது என்னது? சிலந்தி அல்லது சீல் கட்டின்றாங்க. இது வந்து ஒவ்வொரு துறைகளுக்கும் மாறுபடுது. ஓகேங்களா? அடுத்து என்னது? அடுத்து வந்து மெடிசனில் வந்து பார்த்தோம்னா அலோபி அல்பிகோயா யூனிவர்சல் அப்படின்றது உடல் வழுக்கை. இது உடல் வழுக்கை விழுந்ததை பற்றி குறிப்பிட்றாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன கொஸ்டின் பார்த்தோம்னா ப்ரப்போசல் என்ற சொல்லின் ஒரு பொருள் என்ன? கருத்துரு. ப்ரப்போசல் என்ன அர்த்தம் நமக்கு தெரியும், கருத்துரு. ஓகேங்களா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ப்ரப்போசல்ன்றது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் கருத்துரு, செயற்குறிப்பு, எடுத்துரை, முன்மொழிவு, மனவேட்டல். இது பேங்கிங் செக்டரில் ப்ரப்போசல்ன்றது அதுவும் கருத்துரு, முன்வரைவு, முன்மொழிவு. ஹோம் சயின்ஸில் ப்ரப்போசல்ன்றது முன்மொழிவு, லாண்டரில் ப்ரப்போசல்ன்றது புரிவுரை, முன்மொழிவு. இது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு தான் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க? கால் புக். கால் புக்குன்றது என்னது அப்படின்னு கேட்குறாங்க. கால் புக் அப்படின்றது என்னது? ஃபஸ்ட் அந்த கால் புக்குன்றது செம்மறி படி பதிவேடு. அது ரெக்கார்டு இஷ்யூ ரிஜிஸ்டர் அப்படின்றது என்னது? பதிவேடு வழங்கு குறிப்பேடு. பேப்பர் பேப்பர் சூட் ரிஜிஸ்டர் அப்படின்றது மறு கவனிப்பு பதிவேடு. ஃபேர் காப்பி ரிஜிஸ்டர்ன்றது என்ன சொல்கிறாங்க? ஃபேர் காப்பி அப்படின்றது வந்து செம்மை பதிவேடு. அப்படின்னா நாலுக்கு ஒன்று. நாலுக்கு ஒன்றுன்றது என்னது? என்ன கால் புக்குன்றது மூணுப்பா. கால் புக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செம்மை பதிவேடு. ஃபேர் காப்பின்றது பதிவேடு. இது வந்து பார்த்தோம்னா என்ன கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுத்துருக்காங்க குழப்பிக்கிற வேணாம். அவங்க கால் புக்குன்றது என்ன கொடுத்துருக்காங்க? கால் புக்குன்றது மறு கவனிப்பு பதிவேடு. கால் புக்குன்றது மறு கவனிப்பு பதிவேடு. ஒன்றுக்கு நாலு, ஒன்றுக்கு வந்து நாலு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னது?
கால் புக்குன்றது மறுகவனிப்பு பதிவேடு. அட்மினிஸ்ட்ரேஷன்றது பதிவூர் பதிவேடு, பதிவூர் வழங்கு பதிவேடு. அட்மினிஸ்ட்ரேஷன்றது வரியர் வழக்கு பதிவேடு. ஓகேங்களா? வரியர் வழக்கு பதிவேடு. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இதில் இருக்கிறத பார்த்துக்கோங்க, கடைசி மட்டும் க கவனமாக அதை மட்டும் பார்த்துக்கோங்க. புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் எல்லாமே டெலகிராமில் இருக்குது. நன்றி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.